2003-ஆம் ஆண்டு மார்ச் மாதம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து பேரணி நடைபெற்றது. அந்த பேரணியில் நானும் பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகளோடு பங்கேற்றேன். அப்போது குறிப்பிட்ட இடம் வரையில் அனுமதித்த காவல்துறை திடுமென தடுத்து பேரணியை நிறுத்த முயற்சித்தது. அதனால் அந்த இடத்தில் பதற்றம் உருவாகி காவல்துறையினர் பேரணியில் பங்கு பெற்றவர்களை தடியடி நடத்தி கலைத்தார்கள். அந்த நடவடிக்கையை தொடர்ந்து பேரணியில் பங்கேற்ற விடுதலை சிறுத்தைகள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்கு கடந்த 20 ஆண்டுகளாக நிலுவையில் இருந்து வருகிறது. தற்போது அந்த வழக்கு தொடர்பான குற்றச்சாட்டு வணைய பெற்று என்னிடம் சில கேள்விகளை நீதிமன்றத்தில் எழுப்பினார்கள். என் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு பொய்யானது, அதனை மறுக்கிறேன் என்று விடையளித்திருக்கிறேன். இதனைத் தொடர்ந்து விசாரணை நடைபெறும். இந்த வழக்கை இரண்டாக காவல்துறையினர் பிரித்து ஈழவளவன் தலைமையிலான ஒரு வகையரா, என்னுடைய தலைமையிலான ஒரு வகையரா என்று ஒரே வழக்கை இரண்டாக பிரித்து நடத்துகிறார்கள். ஏற்கனவே ஒரு வழக்கு சாட்சிகள் விசாரணை என்கிற அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது. என்னுடைய தலைமையில் பிரிக்கப்பட்ட வழக்கு இனி தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இது முற்றிலும் எங்கள் மீது தொடுக்கப்பட்ட பொய் வழக்கு.
ஆனா இப்ப தமிழகத்துல வந்து தலைவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா உங்களுக்கு கூட இப்போ பிஎஸ் கூடுதல் படுத்திருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன?
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து தலைவர்களுக்கு பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று அரசு வழிகாட்டுதல் அளித்திருக்கிறது. ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்கிற பெயரில் பாதுகாப்பை மேலும் அதிகரித்திருக்கிறார்கள். மற்றபடி அச்சப்படுவதற்கு எதுவும் இல்லை.
தாழ்த்தப்பட்ட ஒருவர் வந்து முதலமைச்சராக வருவதற்கு தற்போது கால சூழ்நிலை இல்லை தமிழகத்துலன்னு சொல்லியிருந்தீங்க.
சார், இந்த வழக்கு திமுக அரசு எல்லா போராட்ட வழக்கு எல்லாத்தையும் வாபஸ் வாங்கியிருக்காங்க. இது ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் சம்பந்தப்பட்டது, பேரணி சம்பந்தப்பட்டது. இதையே அரசு திரும்ப பெறலாம்னு ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா? இல்ல அரசு உங்க மேல
இது போல ஏராளமான வழக்குகள் போராட்டம் தொடர்பான அரசியல் வழக்குகள் தான். இது கிரிமினல் வழக்குகள் அல்ல. என் மீதோ எமது இயக்க தோழர்கள் மீதோ கிரிமினல் வழக்குகள் இல்லை. இது மக்களுடைய உரிமைகளுக்கான அறப்போராட்டங்களை முன்னெடுக்கிற போது சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி எங்கள் மீது தொடுக்கப்பட்ட பொய் வழக்குகள் தான். இந்த வழக்குகள் அனைத்தையும் tamilnadu முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் மீது போடப்பட்டுள்ள அரசியல் தொடர்பான பொய் வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். மீண்டும் அரசின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வோம். ஏற்கனவே இது பற்றி பேசியிருக்கிறோம். எங்கள் மீதான பொய் வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம்.
ஒருத்தர் சேர்ந்தவங்களை வந்து இந்த தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆகிறதுக்கு கால சூழ்நிலை இல்லைன்னு நீங்க பேசியிருந்தீங்க. EVKS Elangovan வந்து அதுக்கு பதில் சொல்ற மாதிரி நீங்களே வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி என்ன உங்களுக்கு வயசு இருக்கு, நீங்களே.
அண்மையிலே ஈரோட்டில் நடைபெற்ற குடியரசு இதழின் நூற்றாண்டு விழா மாநாட்டில் நான் கலந்து கொண்டேன். அந்த கூட்டத்தில் congress கட்சியின் மேனாள் தலைவர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் EVKS Elangovan அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது தமிழகத்தில் திருமாவளவனே முதலமைச்சராக முடியும், ஆக வேண்டும் என்று தனது விழைவை, விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவருக்கு நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதிய இறுக்கம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் இன்னும் உள்ளது. இந்தியாவின் ஜனாதிபதியாக கூட KR Narayanan, Ramnath Kovind போன்றவர்கள் வர முடிந்திருக்கிறது. ஆனால் பிரதமராக வர முடியுமா என்றால் அது இன்னும் விடை தெரியாத ஒரு கேள்வியாகவே தொக்கி நிற்கிறது. இது அகில இந்திய அளவிலான நிலை. அதே போல மாநில அளவில் அம்பேத்கர் கொள்கைகளை பேசி இயங்குகிற, சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற கட்சிகளில் இருந்து ஒருவர் முதல்வராவது என்பது கடினமான ஒன்று. உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி அவர்கள் ஆனது ஒரு விதிவிலக்கு. தேசிய கட்சிகளிலிருந்து வயது மூப்பின் அடிப்படையில், அவர்களின் பங்களிப்பு என்கிற அடிப்படையில் தவிர்க்க முடியாத நிலையில் சிலர் முதல்வராகி இருக்கிறார்கள். Congress இலிருந்தும் bjp யிலிருந்தும் அவர்களின் கட்சி பிரதிநிதியாக முதல்வர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் நான் கூறுவது, தலித் அரசியலை பேசுகிற ஒருவர், அம்பேத்கரின் கொள்கைகளை பேசுகிற ஒருவர், சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற ஒருவர், அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் போன்ற தலைவர்களின் வழியில் நடக்கிற ஒருவர் ஒரு மாநிலத்தின் முதல்வராவது கடினமானது என்பதைத்தான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அதன் பொருள், சாதியம் இன்னும் அரசியல் களத்தில் வெகுவாக இறுகி போய் கிடக்கிறது. அதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் அதை நான் எனது பேச்சின் இயல்பான போக்கில் குறிப்பிட்டேன். அது பலராலும் நான் ஏதோ முதல்வர் பதவிக்காக ஆசைப்பட்டு அப்படி ஒரு ஏக்கத்தை வெளிப்படுத்தியதைப் போல கருத்துக்களை கூறி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் அது முடியாது என்று சொன்னதைப் போல, பிற மாநிலங்களில் எல்லாம் முடியும், தமிழ்நாட்டில் முடியாது என்று நான் சொன்னதைப் போல உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள். திமுக அரசுக்கு எதிராக நான் பேசியதைப் போல திரித்து பேசுகிறார்கள். ஒரு தேசிய பார்வை கொண்டு இதை அணுக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக bjp அரசு வந்து அரசு சட்டம் கொடுத்த அந்த மாநிலத்துக்கு கொடுத்த உரிமைகளை மீறி நிதிகளுக்கையும் அவங்க மறுத்தது. ஆனால் அதை குறித்து பார்லிமெண்ட்லையும் இல்லை பொதுமக்கள் மேலேயும் பேசியும் எந்த பயனும் இது வரைக்கும் இல்லை. இது வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
இந்த நிதியா
நிதி சம்பந்தமாகவோ இல்லை உரிமையிலே பறிக்கிறது அங்கே மத்திய அரசு bjp அரசு.
இப்ப உதாரணமா சொன்னா புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலங்கிறதுக்காக நம்மளுக்கு குவார்டர்ல கொடுக்க வேண்டிய 527 கோடி இன்னைக்கு வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமை இருக்கு பயங்கர.
இந்த பிரச்சனையை நாங்கள் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் டெல்லிக்கு வந்திருந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற முறையில் நான், கனிமொழி அவர்கள், ரவிக்குமார் அவர்கள், இன்னும் பல திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து போய் அந்த மனிதவளத்துறை அமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து முறையிட்டோம். அவர் விரைவில் நாங்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம் என்று புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுங்கள், அப்போதுதான் நாங்கள் நிதியை தருவோம் என்று பிடிவாதமாகவே தனது கருத்தை சொன்னார். அதிகாரிகள், அதாவது ஒன்றிய அரசின் அதிகாரிகள், மாநில அரசின் அதிகாரிகள் இது தொடர்பாக பேசி பிறகு முடிவு செய்யப்படும் என்று அன்றைக்கு நாங்கள் கலைந்தோம். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாராளுமன்றத்திலேயே, மக்களவையிலேயே சுட்டிக்காட்டி கண்டித்திருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு, பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இதுபோன்ற நெருக்கடியை தருவது கண்டனத்திற்குரியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை வன்மையாக கண்டிக்கிறது. பிற கல்வி திட்டங்களுக்காக ஒதுக்கப்படுகிற நிதியை நிறுத்தி வைப்பது அவர்களின் மேலாதிக்க போக்கை வெளிப்படுத்துகிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மீண்டும் இந்த போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம்.
அண்ணாமலை வந்து எடப்பாடி
கலைஞர் நாணயம் வெளியிட்டாங்களா? இப்போ தற்போது கலைஞர் நாணயம் வெளியிட்டாங்களே, அது வந்து நம்ம பாஜக வந்து
கலைஞர்
ராஜ்நாத் சிங் வந்திருக்காரு.
ராஜ்நாத் சிங் வெளியிட்டாங்க. இப்ப அவங்க திரும்பி கூட்டணி வந்தாங்கன்னா அந்த கூட்டணி நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்ல?
இது ஒரு யூகமான கேள்வி, அதற்கு வாய்ப்பில்லை. திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிட்டதற்கும் கூட்டணி அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஏன்னா அதுக்கப்புறம்
அது ஒரு அரசு விழா, அவ்வளவுதான். மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து நடத்திய ஒரு அரசு விழா, அவ்வளவுதான்.
சார், அருந்ததியர் இடஒதுக்கீடு விஷயம் அது நீங்க இந்த மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கலாம், கூட இந்த இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கிறீங்க. ஆனா அகில இந்திய அளவுல அது அது மாதிரி கூடாதுன்னு சொல்றீங்க. அது முன்னுக்கு பின் முரணா நிறைய பேர்
அது முன்னுக்கு பேர் முரணாகலாம் இல்லை. நாங்க ஆதரிச்சு அது நடைமுறைக்கு வந்து 15 ஆண்டுகளாக அது நடைமுறையில இருக்கு. அது ஒன்றும் புதுசா இப்ப அறிவிச்சது இல்லை. அதை தடுக்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் அதுல கிடையாது. அது சில பேர் காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில எங்கள் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அது அவதூறு. அது நாங்கள் சொல்லுவது ஆர்டிக்கிள் 341க்கு எதிராக உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறோம், அவ்வளவுதான். அம்பேத்கர் அவர்கள் இதை முன்னுணர்ந்து இது போன்ற அதிகாரங்களை மாநில அரசுக்கு தரக்கூடாது என்கிற அச்சத்தால் உறுப்பு எண் 341 அந்த அரசமைப்பு சட்டத்தில் இணைத்திருக்கிறார். அது ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில், பாதுகாப்பு உணர்வின் அடிப்படையில் அம்பேத்கர் செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் நம்புகிறோம். அதனால்தான் அதற்கு எதிராக தீர்ப்பு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகிறோம், அவ்வளவுதான். மாநில அரசுகளுக்கு அந்த அதிகாரத்தை தரக்கூடாது என்று.
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல்ல மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டில மலம் கழித்தாங்களே, அது சம்பந்தமா இது வரைக்கும் யாரும் கைது பண்ணல, இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இது சம்பந்தமா நீங்க கூட்டணி
விசாரணை நீண்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் இது குறித்து பல முறை அரசின் கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம். DNA test சிலரிடத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். பலர் அதற்கு ஒத்துழைப்பு தரவில்லை. அந்த விசாரணை இன்னும் முடியவில்லை என்ற பதிலை அரசின் தரப்பிலிருந்து சில அதிகாரிகள் எங்களுக்கு தகவலாக தந்திருக்கிறார்கள்.
சார், அதிமுக பொதுச் செயலாளர்
சரி, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை வந்து அவரு அதிமுக பொதுச் செயலாளரை பத்தி தரக்குறைவா விமர்சனம் செஞ்சாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. அதே கட்சியை சேர்ந்த அவங்க முன்னாள் கவர்னர் தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்க, தமிழக தலைவர்களை பத்தி ஒரு மேல்மட்டத்துல நாகரிகமா பேசணும்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன ஒரு அரசியல் தலைவர்?
அவங்க கட்சியிலேயே அவருக்கு வந்து அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். அது போதும் என்று கருதுகிறேன்.
சார், தமிழக மீனவர்களை 100க்கும் மேற்பட்டவர் சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க இளைஞர்கள். சிஎம் கூட சென்ட்ரலுக்கு எது சொல்லியிருக்காங்க விடுதலை பண்ண. நீங்க உங்களுக்கு
மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவதும் அவர்களுடைய உடைமைகள் எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவதும் சேதப்படுத்தப்படுவதும் நீடிக்கிறது. ஆட்சி மாறினால் எல்லாம் மாறும் என்று காங்கிரசுக்கு எதிராக, congress அரசு இருப்பதனால் தான் இதுவெல்லாம் நடக்கிறது, bjp அரசு வந்தால் ஈழத்தமிழர்களின் பிரச்சனைக்கு தீர்வு கண்டுவிடலாம், தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுவிடலாம் என்று கூட தமிழ்நாட்டில் பல பேர் பேசினார்கள். ஆனால் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட ஈழத்தமிழர்களுக்கும் பாதுகாப்பில்லை, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் பாதுகாப்பில்லை. இந்திய இலங்கை அரசுகளுக்கு இடையிலான உறவு congress ஆட்சியின் போது எப்படி இருந்ததோ அப்படித்தான் இப்போதும் நீடிக்கிறது. இதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்களின் பாதுகாப்பை இந்திய ஒன்றிய அரசு உறுதிப்படுத்த வேண்டும். விடுதலை புலிகள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் என்ற அச்சத்தால் இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து இது போன்ற வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதற்கு இந்திய கடற்படையை சார்ந்தவர்களும் ஒத்துழைப்பது கண்டனத்திற்குரியது.
சார், முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அந்த கல்வி சார்ந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை vck எப்படி பார்க்குது?
அது இப்போது விவாதிக்கப்படுகிறது, விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுகிறது. எந்த வகையிலும் மதசார்பின்மைக்கு ஊறு விளையாத வகையில் tamilnadu அரசு இது போன்ற நடவடிக்கைகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
சார், mayiladudurai சார் கடந்த நூறாண்டா mayiladudurai வந்து ஆர்எம்எஸ்ங்க ரயில்வே மேல் சர்வீஸ் சேவை இருக்கு.
விஜய், நடிகர் விஜயோட அரசியல் களத்தை பத்தி சொல்லுங்க. சொல்லிட்டாரா? சரி.
அது இப்போ என்னதுன்னா அந்த இடத்த வந்து காலி பண்ணி போங்கன்னு சொல்லி ஒரு வாரத்தில் காலி பண்ண சொல்லி இப்போ நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இடம் இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் வந்து திருவாரூர் கொண்டு போயிடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அது தடை பண்ணுற நிலைமை இருக்கு சார். mayiladudurai ஆர்எம்எஸ்
அதான் இங்க இருந்து காலி 100 வருஷத்துக்கு மேல அங்க ஆர்எம்எஸ் இயங்கிட்டு இருக்கு. நைட்டு, அதாவது எப்படின்னா நைட்டு 6 மணில இருந்து விடிய காலையில 6:40 வரைக்கும் அது இயங்கும். அதை இப்ப மூடுறதுக்கான முயற்சியில இருக்கு.
ரீசன் தபால், பார்சல் பால் எல்லாம் கொடுத்துட்டு சேவை.
அது வந்து யார் அப்புறப்படுத்த
இப்போ ரயில்வே நிர்வாகம் வந்து நீங்கள் இந்த இடத்த காலி பண்ணுங்கிறாங்க, வேறு இடம் கொடுக்காம இந்த இடத்த காலி
ஒன்றிய அரசு
ரெண்டுமே மத்திய அரசு.
பண்ணுங்கிறாங்க, பில்டிங் கட்ட வேண்டியது இருக்கு.
என்ன பில்டிங் கட்ட போறாங்க?
இப்போ அந்த எக்ஸ்டென்ஷன்
அந்த அம்ரித் பாரத் திட்டத்தினோட இது எக்ஸ்டென்ஷன் நடந்துட்டு இருக்கு. அதனால ஏற்கனவே இயங்கிட்டு இருந்த பில்டிங்ல இருந்து இவங்களை வெக்கேட் பண்ணிட்டாங்க, மாற்று இடம் ஆரம்பிச்சாங்க.
ஆர்எம்எஸ் அது அது
ஆர்எம்எஸ் ரெண்டு இடம் இருக்குது, வேற இடத்துல இடம் இருக்கிற கொடுக்க மாட்டாங்க, மறுக்கிறாங்க.
ரயில்வே அஞ்சல் குறிப்பகம்.
அதுவும் இந்திய ஒன்றிய அரசுடைய நிறுவனம் தானே.
ஆமா, ரயில்வே அஞ்சல் குறிப்பகம் தான். ரயில்வே அஞ்சல் குறிப்பகம் வந்து அது நீளமாக வந்து நாங்கள் இரவு நேரத்தில் போய் நாங்கள் ரேட்டியோட எல்லாரும் அப்ளிகேஷன் போடுறது இதெல்லாம் போடுறது ரொம்ப பெரிய வசதியாக இருந்தது. அதை வந்து எடுத்து
இது தொடர்பாக ரயில்வே துறை அமைச்சரின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கொண்டு செல்வோம். அவர்களுக்கு மாற்று இடம் இங்கேயே வழங்க வேண்டும், அதன் அருகிலேயே வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம்.
ஏன்னா அது mayiladudurai யில உள்ள
நடிகர் விஜய் வந்து
நிறைய தடவை சொல்லிட்டு அவருக்கு வாழ்த்து.
நன்றி.